அனைவருக்கும் வணக்கம். தென் மாவட்டத்தில் ஒரு மாவட்ட செயலாளர்களை மாற்ற போறாங்க. அந்த மாவட்ட செயலாளர் மாத்துறதுக்கு rb udhayakumar வந்து தீவிரமா செயல்பட்டு வருகிறாரு. அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா sellur Raju எக்ஸ் வலைதளத்தில் ஒரு பதிவை போட்டிருந்தாரு. நான் பார்த்து வியந்து ரசித்த நெகிழ்ந்த மிக முக்கியமான தலைவர்களில் ராகுல் காந்தி ஒருவர்னு சொல்லிவிட்டு அவர் வந்து ஒரு பதிவை போட்டிருந்தார். இந்த பதிவை போட்ட உடனே அதிமுகவில் இருக்கக்கூடிய ஒரு சில பிஜேபியினுடைய அபிமானிகள் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, உடனே எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி அவர் வந்து எதிர்கட்சி கூட்டணியோட இருக்கிற ஒரு தலைவர்கிட்ட வந்து இவர் புகழ்ந்து வந்து இப்படி போட்டிருக்காரு, உடனே வந்து கட்சியில நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டு ஒரு குறையா சொல்லியிருந்தாங்க. இதை வந்து sellur Raju தான் போட்டாரா அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய சந்தேகத்தை கிளப்புது. ஏன்னா ஒருவேளை பிஜேபி ஆட்சிக்கு வந்துருச்சு அப்படின்னா எப்படியாவது கை காலில் விழுந்தாவது சமாளிச்சாவது அவங்க கூட்டணியில மீண்டும் போய் நம்ம சேர்ந்துடலாம். ஒருவேளை காங்கிரஸ் வந்து மேல ஆட்சி அமைச்சிட்டாங்க அப்படின்னா நாம என்ன பண்றது அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி யோசிச்சிருந்திருக்காரு. ஒருவேளை மத்தியில வந்து காங்கிரஸ் ஆட்சி அமைஞ்சிருச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் அவங்களோட கூட்டணிக்கு வந்து நம்ம இழுத்துக்கலாம், அதுக்காக நம்ம இப்பவுமே ஒரு துண்டு போட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் sellur Raju மூலம் காங்கிரஸுக்கு ஒரு தூது அனுப்பியிருக்காரு எக்ஸ் வலைதளம் மூலம். இது மிகப்பெரிய அளவுல பரபரப்பை ஏற்படுத்தின உடனே எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய நெருக்கடிக்கு வந்துட்டாரு. கட்சி நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட கம்ப்ளைண்ட் பண்றாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாரு, நாம போட சொன்ன அந்த பதிவை வந்து நாமளே திரும்ப பெறும் சூழ்நிலைக்கு வந்துருச்சுன்னு சொல்லிட்டு sellur Raju வந்து கூப்பிடுறாரு. எப்பா பிரச்சனை வந்து பெருசாகி போச்சு, பிஜேபி விட்டு நம்ம வெளியில வந்தது ஒரு சிலருக்கு வந்து பிடிக்கவே இல்லை, அவங்க எல்லாரும் உன் மேல கம்ப்ளைண்ட் பண்றாங்க, அதனால அந்த பதிவை வந்து எடுத்துருங்க அப்படின்னு சொல்றாரு. மறாவது நாள் அந்த பதிவை வந்து sellur Raju வந்து எடுக்கிறார். இந்த பதிவு போட்ட உடனேயே வந்து rajanchellappaட்ட கேட்குறாங்க செய்தியாளர்கள், sellur Raju வந்து நான் பார்த்து வியந்து ரசித்த நெகிழ்ந்த தலைவர் ராகுல் காந்தின்னு சொல்லி ஒரு பதிவை போட்டிருக்காரு, ஒரு கூட்டணிக்கு ஒரு எதிர்கட்சியினுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு தலைவரை வந்து போட்டிருக்காரு, அதை பத்தி உங்களுக்கு கருத்து என்ன அப்படின்னு சொல்லி செய்தியாளர் கேட்குறாங்க. அவர் ஒரு யதார்த்தமான மனிதர், அதனால அப்படி போட்டிருக்கலாம், அதை பத்திலாம் ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு சொல்லி நகண்டு போயிட்டார். மறாவது நாள் வந்து நீர்மோர் பந்தல் திறப்பு நிகழ்ச்சியில கலந்து கொண்டு அவர் வந்து செய்தியாளர் சந்திக்கும் போது அதே செய்தியாளர் வந்து கேட்கிறாங்க, sellur Raju வந்து பதிவு வந்து போட்டிருக்காங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு பக்கத்துல இருந்த வளர்மதி முன்னாள் அமைச்சர் அவங்க என்ன சொல்றாங்க, அது அவருடைய சொந்த கருத்து, அதை அவர்கிட்ட போய் தான் கேட்கணும், அதை எங்கள்கிட்ட கேட்கக்கூடாது, இது கட்சியினுடைய கருத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பட்டும் படாம அப்படியே கடந்து போயிடுறாங்க. இந்த இடத்துலதான் rb udhayakumar என்றாகிறாரு. எடப்பாடி பழனிசாமி சொல்லி sellur Raju செய்கிறாரா இல்ல இவர் தன்னிச்சையா செய்யறாரா அப்படின்னு சொல்லிவிட்டு rb உதயகுமாருக்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டு அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, கட்சி ரீதியா நடவடிக்கை எடுக்க சொல்லி வந்து sellur Raju மேல கம்ப்ளைண்ட் போயிருச்சு. இப்ப அந்த இடத்துல அந்த அதுக்குரிய ஒரு மாவட்ட செயலாளர்களை நமக்கு தோதான ஆட்களை வந்து நம்ம நியமனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மும்முரமா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதாவது எப்படின்னா sellur Raju வந்து நீக்கிட்டு அந்த இடத்துல நமக்கு தோதா இருக்கக்கூடிய ரெண்டு பேரை செலக்ட் பண்ணி வச்சிருக்காரு. ஒருத்தர் வந்து மதுரை எம்பி தொகுதியில் இருந்தவர் தான் டாக்டர் சரவணன். அவர் வந்து ஒரு கட்சியில இல்லை, திமுகவில் இருந்தார். அதுக்கப்புறம் பிஜேபியில் போனார். அதுக்கப்புறம் ஐயா ஓபிஎஸ் பக்கம் வந்தார். அதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமி பக்கம் போய் இப்போ வந்து எம்பி தொகுதிக்கு ஒரு வேட்பாளராக நின்றுருக்காரு. இன்னொருத்தர் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சௌராஷ்டிரால சரவணன் சொல்லி ஒருத்தர் இருக்காரம்மா. ரெண்டு பேர்த்துல யாராவது ஒருத்தரை இவர் sellur Raju தூக்கிட்டு அந்த இடத்துல நம்ம ஆட்களை போட்டோம் அப்படின்னா ஒரு எம்எல்ஏவை தீர்மானிக்கிற இடத்துலையும் நம்ம இருப்போம், ஒரு எம்பியை தீர்மானிக்கிற இடத்துலையும் இருப்போம். தென் மாவட்டங்களில் நம்ம ஒரு பெரிய ஆளா உருவெடுத்தலாம்னு சொல்லிட்டு rb udhayakumar வந்து நினைக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி சொல்லி தான் அந்த பதவியே sellur Raju போட்டிருக்காரு. sellur Raju மேல வந்து கட்சி மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமி கிட்ட புகார்கள் போகுது. இந்த புகாரெல்லாம் யாரு கொடுத்துருக்காங்க அப்படின்னா பிஜேபியில இருந்து அதிமுக வெளியில வந்த உடனே பிஜேபி கூட்டணியிலிருந்து ஏன் வெளியில வந்தீங்கன்னு சொல்லி கேள்வி கேட்டவங்க பூராமே இந்த புகாரை வந்து கொடுத்துருக்காங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய அளவுல மாட்டிக்கிட்டார். எப்படி மாட்டிக்கிட்டாரு? இங்கிட்ட rb udhayakumar எப்படியாவது sellur Raju தூக்கிக்கிட்டு அந்த இடத்த தனக்கு தேவையான ஆட்கள் போடுறதுக்கு ரெடியா இருக்கிறாரு. sellur Raju என்ன நினைக்காரு, எடப்பாடி பழனிசாமி சொல்லிதானே நம்ம கொண்டு துண்டை போட்டோம், இப்ப திரும்பி அந்த துண்டை எடுக்க சொல்லிட்டாரு, நம்ம மீது ஒரு நடவடிக்கை எடுப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு இவர் நினைச்சிட்டு இருக்காரு. எடப்பாடி பழனிசாமி நினைக்காரு, ஆர்பி உதயகுமாரையும் பகைச்சிக்க முடியாது, செல்லூர் ராஜையும் பகைக்க முடியாது, உண்மை நடந்த நிலவரத்தை வெளியில சொன்னா நம்மளை காரி துப்பா அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி முழி பிதுங்கி போய் தான் நிக்கிறாரு. இப்ப சண்டை எங்க ஓடுது அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி, rb udhayakumar, sellur Raju இந்த ட்ரையாங்கிள்ல தான் போய்கிட்டு இருக்கு. ஆனா ஆர்பி உதயகுமாருடைய வேலை என்ன அப்படின்னா sellur Raju எப்படியா காலி பண்ணணும், அந்த இடத்துல நம்ம வந்து நிக்கணும், நம்ம வந்து எதிர்கட்சி துணைத் தலைவராக இருக்கிறோம், அதனால நம்ம சொல்றதெல்லாம் எடப்பாடி கேட்பாருன்னு சொல்லிவிட்டு rb udhayakumar நினைக்கிறார். sellur Raju வம்பா மாட்டிக்கிட்டாரு. இப்ப அந்த மாவட்ட செயலாளர் தூக்குற வேலையில rb udhayakumar வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இது எப்படி போய் முடியுதுன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.